மழை அடங்கிவிட்டாலும் வயல்காட்டில், குழை அடங்கிவிட்டாலும் குமரிப்பெண் காதில் தொடங்கும் கவிதை தண்டில் முடிவுறும் கவிதை முடிவுறும் கவிதையாய் மடச்செயலை கண்டென்றும் வாயடங்க மாட்டேன் என்பார். மடச்செயலை கண்டு என்றும் வாயடங்க மாட்டேன் என்பார். சமூகம் தன்னை சாய்க்க எண்ணும் செயலை கண்டு அவர் சொல்லும் வார்த்தை உணர்வு உள்ளவரை கொல்லும். சமூகம் தன்னை சாய்க்க எண்ணும் செயலை கண்டு அவர் சொல்லும் வார்த்தை உணர்வு உள்ளவரை கொல்லும். சமூகம் தன்னை வளர்க்க எண்ணும் செயலை கண்டு அவர் சொல்லும் வார்த்தை ஊக்குவித்து வெல்லும். சமூகம் தன்னை வளர்க்க எண்ணும் செயலை கண்டு அவர் சொல்லும் வார்த்தை ஊக்குவித்து வெல்லும். என் ஜலநாதன், தக்கோலம். நன்றி.
ராமநாதன் ஐயா.
ஆ வணக்கம்.
ஆ ஆ பின்னூட்டம் கொடுங்க ஐயா.
சரி, நம்மளுடைய மரியாதைக்குரிய ஐயா ஜலநாதன் அவர்களுடைய கவிதைகளை எப்பொழுதுமே ரசித்து படிக்கக்கூடியவர்களில் நானும் ஒருவன்.
ஆ.
பாசமானவர், பாச மாணவர், அதிலேயே அடங்கிவிட்டது அவருடைய எப்படி கவிதைகளை ஊன்று அந்த ஒன்றி போய் அதை சொல்கிறார் என்று. பாசமானவர், பாச மாணவர். பாரதிதாசனுக்கு அவர் மேல பாசமாகவும் இருந்தாரு, பாசமிக்க மாணவராகவும் இருந்தாருங்க. ஏன்னா அவருடைய கல்வி கற்ற விதத்தை அப்படி கவிதையிலே கொண்டு வந்திருக்கிறார். அப்ப சொல்லும்போது அந்த நெஞ்சில் நின்றுவிடும் அவருடைய வார்த்தைகளை, அதாவது நெஞ்சில் நின்று விடும்னா என்ன, அதான் வீரம். அந்த தமிழா தமிழா தமிழாங்கும் போது தமிழ சொல்லுகிறாரா, ஏய் தமிழா தட்டி எழு எழு எழு, உன்னிடத்தில் இருக்கக்கூடிய வீரத்தை, நெஞ்சில் இருக்கக்கூடிய உரத்தை கொண்டு வா கொண்டு வா அப்படிங்கிறது மாதிரி. அப்புறம் உணவுக்கு வழி செய்யாத நாடு உருப்படாதுன்னாரு பாருங்க. ஆஹ் தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம்.
உணவில்லை என்று ஜகத்து
அங்க ஆரம்பம், ஆரம்ப புள்ளி. இங்கே பாருங்க, உணவுக்கு வழி செய்யாத நாடு உருப்படாது. அடிச்சா இருக்கிற நல்ல ஒரு கருத்துக்கள். மடை மடச்செயலை கண்டு அடங்க மாட்டேன். ஏ யாரும் எங்களை அடக்க முடியாது, எந்த காலத்திலும் தமிழனை அடக்கியதாக வரலாறு கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த கவிதை இருந்தது. மிக்க மகிழ்ச்சி ஐயா. உங்கள் கவிதையை இன்னும் அந்த உங்களுடைய பாட்டலோ பாடோடு கேட்கணும்னு கொஞ்சம் ஆசையாவே இருந்தது.
நன்றி,
அதனாலதான் நான் என்ன மறந்துட்டு இங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நன்றி,
மகிழ்ச்சி. நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி. அடுத்ததாக